அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முந்தைய பதிவில் ஆன்மீக பாதையில் ஆன்ம முன்னேற்றத்திற்கு குரு என்பவர் மிக மிக அவசியம் என்பதை பார்த்தோம். உங்களுக்குள் இருக்கும் ஆன்மீகத்தை உங்க முயற்சி கொண்டு உங்க ஆன்மாவின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு பயணம் செய்ய விரும்புவீர்களே ஆனால் இந்த பதிவு உங்களுக்காக. என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். குரு என்பவர் இல்லாமல் ஆன்ம முன்னேற்றத்திற்கான பாதை தெரியாது என்பதை பார்த்தோம். எவர் ஒருவர் ஆன்மீகத்தில் தன் ஆன்மாவை கொண்டு பயணம் செய்து வரும் தடைகளை யாவையும் நீக்கி கடந்து சென்று பாதையின் முடிவில் இறை ஒளியில் தம்மை சேர்க்கிறாரோ அவரே குரு ஆகிறார். அவர் சென்ற அந்த பாதையில் தம் சீடர்களும் சென்று தாம் பெற்ற அந்த அனுபவத்தை சீடனும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு குரு நமக்கு அருள் புரிகிறார். அந்த பாதையில் செல்ல நமக்கு பக்குவப்படுத்தி பயணத்தை தொடக்கி வைப்பவரே குரு. சீடன் அந்த அறிவுரைகளை மனதில் திடமாக கொண்டு குரு சென்ற பாதையில் தானும் செல்ல வேண்டும் என்ற முயற்சியால் பயிற்சி செய்து அங்கு வரும் தடைகளை தன் விடாமுயற்சி கொண்டு வைராக்கியத்துடன் தடைகளை கடந்து செல்ல வேண்டும். அதற்கு குரு துணையாய் இருப்பார். இதுவே மெய்குருவின் தன்மை. அதாவது தாம் பெற்ற அந்த இன்பத்தை சீடனும் பெற வேண்டும் என்றும் தன்னை போல் தன் சீடனும் ஆக வேண்டும் என்று எண்ணுபவரே மெய்குரு. குரு என்பவர் தாம் அறிவு எனும் ஒளியை கொண்டு நம் அறியாமை எனும் இருளை போக்க பல விஷயங்களை சொல்லித் தருபவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் அறியாமையை போக்கி அறிவை எனும் ஒளியை தருபவர் குரு. இங்கு அறியாமை என்று தான் சொல்கிறோமே தவிர அறிவின்மை என்பது அல்ல. அறிவின்மை என்பது வேறு, அறியாமை என்பது வேறு. அதாவது நமக்கு அறிவு இருக்கு, ஆனால் நம்மளால் அறியாமல் ஏதோ செய்து கொண்டு இருக்கிறோம். நம்முள் இருக்கும் அறியாமையை எப்படி போகும் என்றால் குரு சொல்லி கொடுத்த விஷயங்களை நம் அறிவால் புரிந்து கொண்டு ஆராய்ந்து தெளிவு பெற வேண்டும். அவர் கூறும் அனைத்திலும் நிதர்சன உண்மைகள் உண்டு. அந்த நிதர்சனத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உண்மைகளை நாம் ஆராய வேண்டும், ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
குரு நமக்கு அறிவுரை கற்பிக்கும் வகையில் ஒரு விசேஷ நாளில் தம் சீடர்களை அமர்த்தி யாகம் மூட்டி ஹோமம் வளர்த்தார். அந்த யாகம் என்பது நிதர்சனம். அதன் பின்னால் இருக்கும் உண்மை தத்துவத்தை போதித்தார். அதாவது தன் சீடன் முன் யாகம் எனும் நெருப்பை மூட்டி அதை எரிய செய்து பல பொருட்களை அதில் போட்டு எரித்து காட்டினார். அப்போ சீடனின் அறிவிற்கு ஏற்ப அதன் தன்மையை புரிந்து கொள்வதே ஆகும். சீடன் ஆகியவன் அதன் தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தால் இந்த பயிற்சியை சொல்லி காட்டினார். இதை கண்ட சில சீடர்கள் குரு சொன்னபடி இந்த யாகம் என்பது வெளியில் அல்ல, நமக்குள் குரு சொன்னவாறு யோக பயிற்சியை கொண்டு தமக்குள் யாகத்தீயை வளர்க்க வேண்டும் என்று புரிந்து கொண்டனர். யோக பயிற்சியினால் தாம் உடலில் யோக தீயை மூட்டி தம் மனதில் உள்ள கோபம், பேராசை, பொறாமை, குரோதம், அகங்காரம் எனும் குணங்களை அதில் போட்டு எரித்து காட்டினர். அப்படி யோக பயிற்சியால் எல்லை அனைத்தையும் எரித்த சீடர்கள் ஆன்மாவை முன்னேற்றினார்கள். சில சீடர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு குரு சொன்னதை பார்த்து எல்லா விசேஷ நாட்களிலும் நம் குரு சொன்னார் அல்லவா என்று மீண்டும் யோகம் வளர்த்து அதன் முன் உக்கார்ந்து நிதர்சனத்தை பின்பற்றத் தொடங்கினார்கள். குரு சொன்னது உண்மை, ஆனால் சீடனின் அறிவும் ஆற்றலை பொறுத்து தம் அறிவுக்கு புரிந்தவாறு பயன்படுத்தி கொண்டார்கள். அதன் உண்மையை ஆராய்ந்து பயணம் செய்பவரே ஆன்ம முன்னேற்றத்தின் பாதையில் குருவின் வழி செல்கிறார்கள். நிதர்சனத்தை செய்பவர்களோ அந்த நிதர்சனத்தின் பின்பற்றி கொண்டு சுழல்கிறார்கள். சரி, மற்றொரு நாள் குரு தம் சீடர்களை அனைவரையும் அழைத்து ஒரு கொடிமரத்தை காட்டி அல்லது ஒரு கொடிமரத்தை நட்டு அதன் மேல் ஒரு கொடியை பறக்கவிட்டு காட்டினார். மீண்டும் அதை பார்த்த சீடர்களில் சிலர் அதன் பின் உள்ள உண்மையை ஆராய்ந்து பார்த்தனர். தம் முதுகுத்தண்டு என்ற கொடிமரத்தில் நூலு எனும் வாசியை ஏற்றி உச்சந்தலையில் உள்ள ஆன்மாவை விடுதலை செய்து ஆன்மாவின் விடுதலையை கொடியாய் பறக்கவிட்டு குருவிடம் சென்றனர். குருவோ மிக்க மகிழ்ச்சி கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து அணைத்து கொண்டார். மற்ற சில சீடர்களோ அவர்களுக்கு எட்டிய புரிதலை கொண்டு குரு சொன்னார் அல்லவா என்று கொடிமரத்தை நட்டு கொடியை ஏற்றி அந்த நிதர்சன தத்துவத்தை செய்து வந்தார்கள். இது அவரவர்களின் பக்குவத்தை பொறுத்து, குரு சொன்னதை நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்பதை பொறுத்துதான் உள்ளது. சிறுவயதில் பள்ளிக்கூடத்தில் சிறு பிள்ளைக்கு நெருப்பின் படம் காண்பித்து நெருப்பு இப்படி இருக்கும் என்று சொல்லி தந்தார் ஆசான். ஆனால் நாம் வளர்ந்த பின் அந்த படத்தையேவா பார்த்து கொண்டு இருப்போம்?
நாம் உண்மையான நெருப்பு எப்படி இருக்கும் என்று அறிந்த பின் அங்கு படத்தில் காட்டிய நெருப்பு பொம்மையை தேவையில்லை. அதேபோல்தான் குரு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை தாம் அறிவால் ஆராய்பவர்களே மெய் சீடன் ஆகிறார்கள். குரு சொல்லி தந்த உதாரணத்தையே பின்பற்றுபவர்கள் இன்னும் பல காலம் பக்குவப்பட வேண்டும் என்று குரு எண்ணிக்கொண்டார். அதேபோல் ஒரு நாள் குரு தாம் சீடர்களை அழைத்து தாம் பயணித்த பாதையை காட்டி, இதோ இதுதான் இறைவனை அடையும் வழி என்று நமக்கு உபதேசம் எனும் படிக்கட்டுகளை தந்தார். நாம் அந்த படிக்கட்டுகளை தினமும் கழுவி ஆராதித்து இதுதான் நம் குரு சென்ற பாதை என்று போற்றி பணிகிறார்கள் சிலர் சீடர்கள். ஆனால் மற்ற சில சீடர்களோ நாம் குரு சென்ற வழியில் நாமும் செல்ல வேண்டும் அல்லவா என்று அதில் செல்வோம் என்று துணிவுடன் அந்த பாதையில் பயணம் செய்கிறார்கள் சிலர். பூஜித்தவர்களோ பூமியில் தங்கிவிட்டனர். முயற்சியால் பயணம் செய்தவர்களோ குருவிடன் மேல் நோக்கி சென்று விட்டனர். மேலே கூறியவாறு குரு உபதேசம் எனும் யோக வழியை சொல்லித் தருவார் என்று சொன்னோம். அப்போ அது என்ன என்று பலருக்கு கேள்வி வரலாம். அதாவது எம் குரு சொன்னதைப் போல கு என்றால் இருட்டு என்றும் ரு என்றால் ஒளி என்றும் பொருளாகிறது. இருட்டை நீக்கி ஒளி தருபவரே குரு என்ற பொருள் ஆகிறது. உபதேசம் என்றால் நம் உடலில் மூச்சு எவ்வாறு பாய்கிறது, அதை எவ்வாறு திசை மாற்றுவது என்றும், அந்த மூச்சை வாசியாய் மாற்றி எங்கே நிறுத்த வேண்டும் என்றும் அந்த இடத்தை, அதாவது தேசத்தை தொட்டு காட்டி தருபவரே குரு. இப்படி நமக்கு தொட்டு காட்டும் நேரத்தில் குரு ஆகப்பட்டவர் அவரின் ஆன்மாவின் ஆற்றலை சீடனுக்கு ஒரு பங்கை தானமாய் கொடுப்பார். சீடனின் ஆன்மாவின் ஆற்றலை தன் தொடுதலால் மேன்மை அடைய செய்கிறார்.
தமக்குள் இருக்கும் அந்த புனித எண்ண அலைகளையும் ஆன்ம ஆற்றலையும் ஒரு சீடனுக்கு தானமாய் கொடுக்கும் அற்புத வள்ளலே நம் குரு. ஆனால் இப்படிப்பட்ட அற்புத குருவை கண்டறிவது கடினம். எத்தனையோ பேர் தாம் குரு என்றும் தாம் கலையை சொல்லித் தருகிறோம் என்றும் புறப்பட்டுள்ளனர். தமக்குள் இருக்கும் ஆற்றலை சீடனுக்கு தானமாய் கொடுக்க முடியுமா என்ற கேள்வி கேள்விக்குறியாகவே நின்றுவிடும். ஒரு 10 ரூபாய் தானமாய் கொடுக்க யோசிக்கிற மக்கள் நடுவே தன் உயிராற்றலை தானமாய் கொடுக்கிற குரு உண்டு என்று கண்டறிந்தால் அவரின் பாதங்களில் சரணடைவதே சிறந்த சீடனின் வெளிப்பாடு. ஒரு வாசகத்தை கேட்டேன். அதில் அழகாய் சொல்லி இருந்தார்கள். அதாவது குருவும் சீடனும் சிக்கி மூக்கி கற்கள் போன்றவர்களாம். இரண்டிலும் ஒற்றை தன்மை இருக்கிறதாம். அவை இரண்டும் உரசும்போது அங்கு ஒரு தீப்பொறி உருவாகும் என்று. என்ன ஒரு அற்புதமான சிந்தனை இது!
ஆம், மெய்குருவும் அப்படிதான். ஒரு உண்மை சீடன் குருவை உரசினால் தானும் பற்றி கொள்வான் அந்த குருவை போல. இப்படி ஒரு குரு என்பவர் தம் வாழ்வில் நிகழ்த்திய நிகழ்வுகள் எண்ணில் அடங்காதவை. தாம் மறைய போகும் முன் தமக்கு ஏற்ற மற்றொரு குருவை உருவாக்கிவிட்டு தான் மறைந்த பின் அவரை அந்த பயணத்தில் தொடங்கும்படி கட்டளையிட்டு சூக்ஷ்மத்தில் உபதேசித்து செல்வார். ஆனால் புரியாத மக்களுக்கு அது வேடிக்கையாய் தோன்றும். குருவை உணர்ந்தவருக்கு அது ஒரு பொக்கிஷம். இகவாழ்வு வேறு, பரவாழ்வு வேறு. குரு நம்முடன் இகவாழ்வில் இருந்தே பரவாழ்வுக்கு கொண்டு சேர்ப்பார். அவர் மறைந்த பின் அவரின் கட்டளைப்படி அந்த பயணத்தை தொடங்க வழிவகுத்து கொடுப்பார். இப்படி குருவின் பெருமைகளை சொல்ல ஒரு இரு ஜென்மம் போதாது. நாம் சிந்தும் ஒரு துளி கண்ணீர்தான் குருவுக்கு நாம் கொடுக்கும் குருதட்சணை. அவரை போல் அவ்வழியில் சென்று அவர் சுவைத்த அந்த பேரின்பத்தை சுவைத்தால் அதுவே நாம் நம் குருவுக்கு தேடித்தரும் பெருமை.
இந்த முயற்சிக்கு உங்களின் ஆதரவு தேவை. எங்கள் தொகுப்புகள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம்.